யாக்கோபு ஒரு முடிவுக்கு வந்துட்டான். என்ன முடிவுக்கு வந்துட்டான்னா, இனி என் குமாரனாகி யோசேப்பை என்னால் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அப்போ பார்க்க முடியும், முடிஞ்சு. யோசேப்புக்கு சாப்டர் என்ன செஞ்சாச்சு? பதினேழு வயசு வரைக்கும் சில தாய்மாருங்க சொன்ன மாதிரி யோசேப்பை யாக்கோபு பொத்தி பொத்தி வளர்த்தான் அப்படி சொல்லலாம். பொத்தி பொத்தி வளர்த்தான். எல்லாரையும் வேலைக்கு விட்டாலும் இவனை வேலைக்கு விட மாட்டான். எல்லாருக்கும் சாதாரணமான வஸ்திரனால இவனுக்கு பல வர்ண அங்கி எல்லாம் கொடுத்து வளர்த்தான். ஸ்தோத்திரம். இப்போ யாக்கோபு சொன்ன ஒரு வார்த்தை தான் நான் வாசித்தேன். நாற்பத்தாறாம் அதிகாரத்து வருவோம். யோசேப்பை பார்த்து, நீ இன்னும் உயிரோடு இருக்கிறாயே, நான் உன் முகத்தை கண்டேன். அப்பா, யோசேப்பு அன்னைக்கு அழும்போது என்ன என்ன நினைச்சு அழுதான்? இனி என் முகத்தை, இனி யா யோசேப்புக்கு முகத்தை நான் பார்ப்பது, அவன் நினைச்சான், அட்லீஸ்ட் ஒரு செத்த சரீரம் அந்த பாடியை கூட என்னால் பார்க்க முடியலையே அப்படின்னு நினைச்சு பல நாட்கள் அழுதான். அவன் யாராலும் யாக்கோபுக்கு ஆறுதல் சொல்லவே முடியலை. அந்த அளவுக்கு யாக்கோபுக்கு நிலைமை ஆகி போச்சு. நாள் வந்தது, காலம் வந்தது, சூழ்நிலை வந்தது. கர்த்தர் திரும்பவும் யாக்கோபு யோசேப்பை கர்த்தர் பார்க்க வச்சாரு. யோசேப்பால அவன் நினைச்சான், யோசேப்பு நினைச்சான், இனி என் அண்ணன்மாருங்களையும் பார்க்க அவங்கள விடுங்க, இனி அப்பாவை என்ன செய்ய முடியாது, நான் இப்படி விட்டு போட்டேன், என் அப்பா என்ன நினைச்சு எப்படி அழுவாரு, எப்படி அங்க இனி என் வாழ்நாள் அம்மாவும் இல்லை, இனி அப்பாவும் இல்லையே, பார்க்க முடியாதே அப்படின்னு நினைச்ச அழுதான். ஆனா காலம் வந்தபோது திரும்பவும் திரும்பவும் பார்க்க வேண்டியதை கர்த்தர் பார்க்க வச்சாரு, பார்க்க வச்சாரு. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? உங்களை பார்த்து சொல்றேன், விசுவாச கண்ணால் அல்ல, சொந்த கண்ணால இனி நான் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறத, இனி நான் பார்க்க வாய்ப்பே இல்லைன்னு நீங்க சொல்றத, இனி வா இனி பார்ப்பதற்குரிய எல்லாம் முடி அற்று போய்விட்டுன்னு சொல்லிட்டு நீ இருக்கிறாய் என்றால், உங்களை தட்டி கர்த்தர் இந்த ஒன்னாம் தேதி சொல்லுகிறாரு, நான் திரும்பவும் உன்னை பார்க்க வைக்க போகிறேன். நான் விசுவாசிக்கிறேன், என்னுடைய கண்கள் திரும்பவும் சிலவற்றை பார்க்க போகிறது. நான் சொல்லுகிறது விசுவாச கண்ணால் அல்ல, சொந்த கண்ணால.
யாக்கோபும் நினை நினைக்கல இனிமேல் நான் இனி யோசேப்பை பார்க்க போறேன். யோசேப்பும் நினைக்கல இனிமே நான் என் அப்பாவை என்ன செய்வேன் பார்ப்பேன். இவங்க முடிச்சு இவங்க முடிவு கட்டிட்டாங்க, இனி பார்க்க முடியாது. ஏய், நீங்க தான் முடிவு கட்டினீங்களே ஒழிய கர்த்தர் முடிவு கட்டலை. ஆமே. நாட்கள் வந்துச்சு, காலம் வந்துச்சு, ஊரே பார்க்க, உலகமே பார்க்க, திரும்ப ரெண்டு பேரும் ஒண்ணுக்கொண்ணு கர்த்தர் பார்க்க வச்சாரு. ஓ, பார்க்க வச்சாரு. எப்படி இருக்கும்? யோசேப்பு என் அப்பாவை நீ வாழ்நாளே பார்க்க முடியாது நினைச்சான். இப்படி சொல்லலாம், யோசேப்ப ஆமே யாக்கோபை பார்க்க வைப்பதற்கு யோசேப்பை தேடி கர்த்தர் யாக்கோபை வர வச்சாரு. ஆமே. நான் சிலரை பார்த்து சொல்றேன், சிலதை நீ பார்க்க வைப்பதற்காக எப்படி யோசேப்பை தேடி யாக்கோபை கர்த்தர் வர வச்சாரோ அதே போல சிலதை உன்னை தேடி கர்த்தர் வர வைப்பார். மறுபடியும் கட்டுவிப்பேன், மறுபடியும் கட்டுவிப்பேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல முடியும், என்னுடைய கண்கள் மறுபடியும் சிலவற்றை பார்க்க போகிறது? ஆமென். ஒத்துக்கொள்றீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? ஆசைப்படுகிறீங்களா? என்னுடைய கண்கள் மறுபடியும் சிலவற்றை பார்க்கும். நான் பார்க்க வாய்ப்பில்லைன்னு நான் நினைச்சேன், இனி பார்க்க முடியாதுன்னு நினைச்சேன், இனி பார்ப்பதற்கு ஆமென் சூழ்நிலையே இல்லைன்னு நினைச்சேன். ஆனா கர்த்தர் இன்னைக்கு சொல்றாரு, இந்த மாதம் நம்ம கொடுத்த வாக்குத்தத்தத்தை உன்னை மறுபடியும் கட்டுவிப்பேன் அப்படின்னு அர்த்தம் என்ன? நான் சிலவற்றை திரும்ப மறுபடி உன் கண்களாலே நான் பார்க்க வைப்பேன். இதுல ஒரு வேளை கூட சொல்லிட்டு நான் மூணாவது பாயிண்ட் வந்துடுறேன். ஆமே. இப்ப யோசேப்ப கர்த்தர் எப்படி பார்க்க வச்சார்னா, ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, யோசேப்பை பார்த்து யாக்கோபு பரிதாபப்படுகிற அளவுல கர்த்தர் பார்க்க வைக்கல. ஐயோ, எனக்கு பையன் என்னை விட்டு போனனால இவ்வளவு மோசமாயிட்டானே, இவ்வளவு ஒன்னில் இப்படி மெலிஞ்சு போயிட்டானே, அடையாளமே தெரியாத ஆயிட்டானே அப்படின்னு யாக்கோபு யோசேப்பை பார்த்து பரிதாபப்படுகிற அளவுல கர்த்தர் பார்க்க வைக்கல. என் பையன் எங்கூட இருந்தா கூட இவ்வளவு பெரிய ஆளா வந்திருக்க மாட்டான், ஆமேன் அப்படின்னு சொல்ற அளவுல யோசேப்பை பார்த்து பிரமிக்கிறத்தக்க அளவுல, ஆச்சரியப்படத்தக்க அளவுல கர்த்தர் யாக்கோபை பார்க்க வைத்தாரு.
இனிமேல் நான் பார்க்க போகிறது இதற்கு முன்பாக பார்த்தது போல இருக்காது. இந்த வேர்டை அப்படியே எழுதிக்கோங்க. இனிமே நான் பா இது நான் இனிமேல் பார்க்க போகிறது இதற்கு முன்பாக பார்த்தது போல் இருக்காது. நான் பார்க்க போகிறது ஆச்சரியப்படுகிறதாகத்தான் இருக்கும். அல்லது பரிதாபமாக பார்க்கிற அளவில் இருக்காது, பிரமிப்பாகத்தான் பார்க்கிற அளவில் இருக்கும். உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்களுடைய கண்கள் சிலதை பார்க்க போகிறது. இந்த ஏசப்பா உறுதி பிடிச்சுக்கோங்க, விட்டுறாதுங்க. எவ்வளோ சோதனை வந்தாலும், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும், எவ்வளோ ஆபத்து வந்தாலும், எவ்வளோ நிந்தைகள் வந்தாலும் இயேசுவை மட்டும் உறுதியா பிடிச்சுக்கோங்க. அவர் உங்களை கைவிடவே மாட்டாரு. உன் சொந்த கண்ணால சிலதை கர்த்தர் மறுபடியும் கர்த்தர் பார்க்க வைப்பார்.